காலி பண்ண சொல்லி வார்னிங் கொடுக்கணும்னா வீட்டை காலி பண்ணி வசூல் பண்ணணும்னா லேசா காயப்படுத்துறதுக்கு கையை காலை உடைக்கிறதுக்கு கொலை.
அஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சு, இருபது, அதாவது
அதை நாங்க செய்ய மாட்டோம்.
மடிப்பாக்கத்துல என் ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க சார், காலி பண்ணணும். பேரு கஜா.
ஐம்பதாயிரம்.
ஒரு லட்சம்.
ஒரு லட்சமா?
அவனுக்கு சப்போர்ட்ட தாதா பையன் பாண்டிச்சாமி.
பாண்டியா
அப்படின்னா ரெண்டு.
தாசு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அது தங்கையா மேட்டர், தலையிடாத.
தங்கையா இல்ல, தங்கையா புள்ள.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்க மச்சான், அந்த தாதா மேட்டரை விட்டுருவோம்டா. அந்த பாண்டிசாமி அவங்க அப்பனோட மோசமான புறம்போக்குடா.
ஆமா,
அப்ப ரெண்டு லட்சம் சும்மா கிடைச்சிருமா?
தங்கையோட மோதனா நமக்கு தான்டா ப்ராப்ளம்.
அண்ணா, பின்னால நீ இருக்க விஷயம் தெரியாம தப்பு பண்ணிட்டேனா மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொன்னா போச்சு. இதுக்கு போய் இவ்வளவு பில்டப் கொடுக்குற?
டேய், நீ பெரிய கேப் மாதிரிடா. நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, சட்டசபையில இருக்கணும்.
என்ன ரொம்ப புகழாத, நான் வெக்கமா இருக்கு.
வெக்கம்.
போய் அட்வான்ஸ் வாங்கிக்க.
டேய் தாசு, அனாவசியமா என் பிரச்சனையில தலையிடாத, அப்புறம் உன் இடுப்பு நரம்பு இருக்காது.
அன்னபூர்ணே சதாபூர்ணே.
சாமியை கும்பிட்டுக்கங்க, தாத்தாட்ட போங்க.
வாங்க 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 வாங்க, ஐயா வாங்க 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 உட்கார்.
மாத்திரை சாப்பிடுங்க.
டாக்டரை மாப்பிள்ளை ஆக்குனா மருந்து செலவு மிச்சமானு பார்த்தேன். இப்ப வீட்டே விற்கணும் போல இருக்க உன் மாப்பிள்ளை கொடுக்குற மாத்திரைக்கு.
ஐயா உங்க பேரன் எதை எடுக்க போறான்னு சொல்லிட்டா மத்த வேலைகளை ஆரம்பிச்சுடல.
ஆரம்பிச்சிருவான் ஏறவாள். ஏலே அந்த கத்திய வைல.
ஐயோ இந்த கத்தியா வேணாம் மாமா.
நிறைய பேரை போட்டதுல ராசியான கத்தி.
பரம்பரையில யாருமே படிக்கவே இல்ல. பேனா எடுக்கண்ணா, பேனா எடுக்கண்ணா.
அவன் பேனா எதுக்கடி எடுக்கிறான்? பணத்தை தான் எடுப்பான். அவன் பாண்டிச்சாமி புள்ள.
அவனுக்கு என்ன மாதிரி சாமி பக்தி தான் இருக்கும். சாமி படத்தை எடுப்பா, சாமி படத்தை எடுப்பா.
அவன் அவங்க சின்ன அத்தை மாதிரி தங்கத்தை தான் எடுப்பான்.
கத்தி தான் எடுத்திருக்கான்.
கத்தி எடுத்திருக்காண்டி என் புள்ள. சிங்க
பரம்பரை மானத்தை காப்பாத்திட்டாம்ல என் பேரன். எங்க ஐயாவே எனக்கு பேரனா வந்து பிறந்திருக்கார்ல.
ஆமா, அவர் தங்க வியாபாரம் பண்ணாரு, இவர் வயிறு வியாபாரம் பண்ண போறாரு.
வாய மூடல.
உண்மை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
யோ எஸ்ஐ, அந்த காந்தி நகர் தாச உள்ள தூக்கி போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்கய்யா.
ஏன்பா தங்கராசு, ஏதோ உங்க குப்பத்தை காலி பண்ணிவிட்டு மேப் சிட்டி கட்டி தரத அந்த தங்கையா நிறுத்தி விட்டாராமே.
ஆமா, நின்னு போச்சுமா.
ஏதோ நல்லது நடந்தா.
ஆமா, இந்த கலாட்டெல்லாம் எதுக்கு மாமே?
சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஏழைங்க நிலத்தை புடுங்கி பணக்காரங்களுக்கு கொடுக்கிறது.
இந்த வடை வேணுமா? இன்னும் கொஞ்சம் போதுமா?
என்னடா கட்சி மாநாட்டுக்கு போயிட்டு வரியா?
அதான் ஆடி நிக்கிறானே.
சும்மாவா? ஐநூறு ரூபா பணம், பிரியாணி போட்டணும், ஒரு குவார்டர் ஃப்ரீ.
ஏய் வழி விடுங்கடா டேய்.
என்னப்பா ஒரு மாதிரி இருக்கிற?
டூப்ளிகேட் சரக்கு போல இருக்கு, தலைவலி உயிர் போகுது.
ஒரு பீரடி தலை எல்லாம் குறைஞ்சு.
ஒரு கிளாஸ் பால் குடின எல்லாம் சரியா போயிடும்.
என்ன பார்த்தா பால் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படியே ஓடி போயிடு.
ஏய் தாசு, எஸ்ஐ உன்னை கூட்டிட்டு வர சொன்னார், கிளம்பு.
ஏய் யார் ஏரியால வந்து குரல் குத்துனுக்குற? நீ போ, நாங்க சாயங்காலம் வரோம்.
இரியா தாசு, அதான் சாயந்தரம் வரேன்னு சொல்றல்ல, போ. நூறு ரூபா வாங்கி தரேன் போ.
இப்படி பண்ணி தான் சஸ்பெண்ட் ஆன, அப்பயும் புத்தி வரல உனக்கு.
ஏய்
ஏய் இறங்குடா.
எதுக்குப்பா அவசரப்படுற? ஏய் வரேன்னு சொல்றல.
வாடா. போலீஸ் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு தைரியம் ஆயிடுச்சுல உனக்கு.
ரொம்ப பண்ணாத, அப்புறம் வருத்தப்படுவ.
ஏய் தாசே, பெயில் வந்துட்டு இருக்கு.
ஏய் அவுத்துடு அவுத்துடு.
உனக்கெல்லாம் எவன்டா பெயில் வாங்கி கொடுத்தது?
ஏய் கோர்ட்டுக்கு தண்டனை கொடுக்கறதா வேலைனா கொஞ்சம் லாயருங்களுக்கு ஜாமீன் வாங்கி கொடுக்கறதா வேலை. இப்ப வரும் பாரு.
பாப்போம்
பாத்துக்க.
நாயரம்மா இங்க.
பிச்சைமுத்து சார், நீங்க நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்கன்னு இந்த பெயில் அரேஞ்ச் பண்ணேன். இனிமே இந்த மாதிரி ரவுடி கேசஸை என்கிட்ட கொண்டு வராதீங்க ப்ளீஸ் சார்.
யார் அது ரவுடி கிவுடின்னு சொல்லுது? பண்ணாட
இது பாருங்க, மரியாதையா பேசுங்க சார்.
நீ மரியாதையா பேச கத்துக்க முதல்ல.
நான் என்ன தப்பா சொன்னேன்?
என்ன ரவுடிங்கிற?
அடிதடியில அரெஸ்ட் ஆகி ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்கள ரவுடின்னு தான் சொல்லுவாங்க.
ஓடி.
டேய், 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 இரா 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 ப்ளீஸ்மா, பெல் பேப்பரை குடுறா.
What does he think of himself? That's not manners.
அவனை தப்பா நினைக்காதம்மா, அவன் ரொம்ப நல்லவம்மா.
That's not fair.
ஏய், நான் பாத்துன்னு திறந்து விடு.
I did a favor to him just because you requested.
ஏய்,
என் ஃபீஸை கொடுத்துட்டு போங்க.
ஃபீஸா? ஏன் கவர்மெண்ட் உனக்கு சம்பளம் கொடுக்கலையா?
நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இல்லைங்க, டிஃபென்ஸ் லாயருங்க. ஒன் மந்த் முன்னாடி தான் நான் பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணேன். எங்க அப்பா கிட்ட நான்
வாயை மூடு. குடியா?
எங்கிட்டயும் பணம் இல்லடா.
இல்லையா? அப்புறம் வாங்கிக்க.
முடியாதுங்க, இப்பவே வேணும் எனக்கு.
இப்ப என் கையில துட்டு இல்லம்மா.
இல்லடா எப்படி? ஃபீஸ் கொடுத்துட்டு தான் போகணும்.
குடுக்கலாம் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பயமுறுத்துறீங்க? லாயரை மிரட்டினா I P C section three five three பிரகாரம் கேஸ் ஆகும் தெரியுமா?
பாக்குறதுக்கு ஆப்பிள் பழம் மாதிரி இருக்க. இப்படியே உனக்கு ஒரு முத்தம் கொடுத்தான்னு வச்சுக்கோ, எந்த செக்ஷன்ல கேஸ் போடுவ?
நீங்க இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
ஏய் அழுகி நிறுத்து. இது எங்கேயா புடிச்சிட்டு வந்த? ஐயோ, ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணு. பணம் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன், அது வரைக்கும் இது வச்சுக்க. தங்கம் தானே? ஏய், இது எங்க அம்மா கொடுத்த மோதிரம், அதையே சந்தேகப்படுறியா? கடிச்சு வேற டெஸ்ட் பண்றியா? மோதிரத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் டங்கு வாரி அத்துருவேன். பிச்சைமுத்து, இவ அட்ரஸ் வாங்கிக்க.
எனக்கு தெரியும், வாடா.
குவார்டருக்கு ஜிந்தாபாத், கலக்கிற வாட்டருக்கு ஜிந்தாபாத், கட்டிக்கிற சிக்கனுக்கு ஜிந்தாபாத்.
ஏ ரஹ்மான், அந்த கஞ்சி வேணும் ஏடா அப்படி அழுதா?
என்ன மாமே? டேய், உன் இங்க தாங்க முடியலடா, வாங்கி கொடுத்த சரக்கு இங்கே போதை ஏறிடும் போல இருக்கு.
ஏய் இருங்கடா, டேய் டேய் இருங்கடா.
வாங்கடா, நீ வாங்கடா.
தாத்தா, அந்த கஞ்சவேணி எதுக்காக அப்படி அழுதா?
யோ கிருஷ்ணமணி எங்கயா?
ஐயோ, எங்க இருக்கு?
என்ன ஆச்சுடி? என்ன தேடுற?
இங்க ஒரு ரிங் வச்சேன், காணாம போயிருச்சு. நீ அதை பாத்தியா?
ரிங்கா? எங்க வச்ச? போச்சா? காணாம போச்சா?
தெரியல.
கோல்டா?
ஐயோ ஐயோ ஐயோ,
சில்வரா? ஓ, பாய் ஃப்ரெண்ட் கொடுத்தானா?
என்னங்கடி
என் ரூம்ல நீ ஏதாவது எடுத்தியா?
ஏதாவதுன்னா?
அது ஒண்ணும் இல்ல, போ.
நான் சொல்லட்டா?
ஆ சொல்லு.
வாய மூடு.
ஆ.
ஆ.
என் ரிங்குங்க கண்ணு.
என்னடா தாசு திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க?
வணக்கம் சார்.
உங்களை பார்க்கதான்ப்பா.
என்ன பார்க்கவா? என்ன விஷயம்?
Sorry sorry sorry, please please please.
உங்களை பார்க்க தான் சார் வந்தேன். அது ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு எனக்கு பெயில் எடுத்து கொடுத்தாங்கல்ல, அதுக்கு ஃபீஸ் கொடுத்துருப்பலான்னு.
நான் தான் தாசை பத்தி சொன்னலம்மா, பாரு இப்ப வீட்டுக்கே வந்து ஃபீஸை கொடுக்குறான் பாத்தியா? தேங்க்ஸ்டா. சரிடா.
போயிட்டு வரோம் வக்கீல் சார்.
ஆ
மோதிரம்.
சீக்கிரம் கோர்ட்டுக்கு வந்துருமா?
ம் சரிப்பா.